கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசோதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வணக்கம். வரும் 2019 ஆண்டு புத்தாண்டிற்கான நட்சத்திர பலன்களையும் மற்றும் நிழல் கிரகங்களான ராகு கேது பெயர்ச்சிக்கான நட்சத்திர பலன்களையும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் ஏற்கனவே 2019 ஆண்டிற்கான ராசி பலன்களையும் ராகு கேது பெயர்ச்சிக்கான ராசி பலன்களையும் பார்க்காதவங்க இப்போவே உங்கள் ராசிக்கு 2019 புத்தாண்டு மற்றும் ராகு கேது பெயர்ச்சி எப்படி அமைய போகுதுன்னு பார்க்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் மூலியமாக பார்த்துக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவுமே அப்டேட்டாக உடனே உங்களுக்கு கிடைக்கும். இந்த 2019 பிறக்கிறதே வந்து விளம்பி வருடம் மார்கழி மாதம் அமிர்த யோகமும் வணிஜய கர்மமும் கூடிய சுபயோக சுபதனத்தில் சுவாதி நட்சத்திரத்திலையும் KANNI லக்னத்திலையும் இந்த 2019 ஆண்டு பிறக்கவிருக்கு. இந்த புத்தாண்டு மற்றும் ராகு கேது பயிற்சிக்கான நட்சத்திர பலன்களை பார்க்குறப்போ 27 நட்சத்திரங்கள் வரிசையில் வந்து நாலாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் வந்து ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரத்தோட உருவம் வந்து தேர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரத்தோட அதிபதி வந்து சுக்கிரன். இப்போ இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2019 புத்தாண்டு மற்றும் ராகுகேது பயிற்சி பலன்கள் என்ன மாதிரியான அமைப்புதுன்னு பார்க்குறப்போ, முதல்ல வந்து தொழில் பண்ணுறவங்களுக்கு இத்தனை நாளாக வந்து ரொம்ப நாளாக இழுத்துட்டு இருந்த விஷயங்கள், அதாவது வந்து தொழில் ஒரு முட்டுக்கட்டையாகவே போயிட்டு இருந்திருக்கும், ஒரு சலிப்புத்தன்மையாக இருந்திருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம மாறப்போகுது. மிக முக்கியமாக பண கேஷ் ஃப்ளோங்கிறது வந்து கொஞ்சம் அதிகமாகும். நீங்கள் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, ஒரு உதவிக்காகவோ அல்லது பேங்க் லோனுக்காகவோ வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இனிமேல் பாசிட்டிவாக நடக்கும். மிக முக்கியமாக வந்து இந்த டைமில் கடன் பிரச்சனைகள் வந்து நல்லபடியாக குறையும்னே சொல்லலாம். அதே சமயம் கடன் பிரச்சனைகள் மீறி வந்து அசையும் அல்லது அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. இந்த ரொம்ப நாளாக வந்து திருமணத்துக்காக வெயிட் பண்ணிருந்தவங்க வந்து இந்த டைமில் முயற்சி பண்ணிங்கன்னா நிச்சயமாக திருமணம் கைகூடி வரும். மெயினாக வந்து நீங்கள் நோட் பண்ண வேண்டியது, ராகு வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துலையும் கேது 2ஆம் இடத்துலையும் கேது 8ஆம் இடத்துலையும் இருக்கிறதுங்கிறது வந்து குடும்ப வகையில் வந்து மருத்துவ செலவுகளை வந்து அதிகரிக்கும். இது ஒன்று தான் நெகட்டிவ் பாயிண்ட்டு. பட் அது பெரிய நெகட்டிவானு சொல்ல முடியாது. மருத்துவ செலவுகள் வந்து அதிகரிக்குங்கிற காரணத்தினால முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆரோக்கியத்தில் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுறதுங்கிறது நல்லது. மற்றபடி வந்து ரோகிணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு வந்து அனுகூலமான பலன்களே நடக்கும். இந்த டைமில் வந்து கூடுதலான பொறுப்புகள் ஏற்றக்கூடிய சூழ்நிலை உருவாகும். பட் அதுக்காக பயப்பட வேண்டாம். அதுக்கான ரெக்கக்னைசேஷனும் அதுக்கான சம்பள உயர்வுகளும் நிச்சயமாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு வந்து புதுசாக வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த டைமில் நீங்கள் எதிர்பார்த்த வேலை கிடைக்கும், எதிர்பார்த்த சம்பளத்தோடையே கிடைக்கும். ஒரு சிலருக்கு வந்து இடமாற்றத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. மெயினாக வந்து உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இடமாற்றத்துக்கான வாய்ப்புகள் தென்படுறதுங்கிறதுனால அதுக்காக வெயிட் பண்ணிருந்தவங்க வந்து இந்த டைமில் மாறிக்கலாம். அல்லது திடீர்னு வரவங்க வந்து அதை மாற்றிக்கிறதும் மாற்றாமல் இருக்கிறதும் வந்து காலத்தின் கட்டாயத்தில் தான் இருக்குங்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் கிடைக்கும். எப்படின்னா இது வரைக்கும் வந்து உங்கள் மேலதிகாரி வந்து உங்களுக்கு ஆதரவாக இல்லாமல் இருந்திருப்பார். ஸோ இந்த டைமில் வந்து மேலதிகாரி உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்னு சொல்லலாம். அதே சமயம் வந்து மாணவர்கள், மிக முக்கியமாக வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்கள் வந்து இது வரைக்கும் இருந்த சோம்பலான நிலைகள் மாறும். இனிமேல் வந்து படிப்பில் வந்து புத்துணர்ச்சியோட கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிப்பீங்கன்னு சொல்லலாம். அதே சமயம் உங்களோட பொழுதுபோக்கு என்டர்டெயின்மெண்ட்டுங்கிறது வந்து கொஞ்சம் அதிகமாகுங்கிறதால அதை மட்டும் நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது. ஸோ படிப்பில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது பல வகையிலையும் உங்களை படிப்பில் வந்து முன்னேற்றக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே சமயம் வந்து ரோகிணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கலில் வந்து இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இனிமேல் மாறும். அதே சமயம் ரொம்ப பெரிய தொகைகள் வந்து யாருக்காவது நீங்கள் கடன் கொடுக்குறதா இருந்தாலோ அல்லது நீங்கள் கடன் வாங்குறதா இருந்தாலோ அந்த டாக்குமெண்ட்ஸு மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அனலைஸ் பண்ணிக்கிறதுங்கிறது நல்லது. மற்றபடி வந்து ரோகிணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பிறந்த பெண்களுக்கு வந்து இது வந்து இந்த 2019 வந்து பல வகையிலையும் முன்னேற்றக்கூடிய பயிற்சியாக இருக்கும். மிக முக்கியமாக வந்து பெண்களுக்கு வந்து மூட்டு சம்மந்தமான நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு அந்த விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறதுங்க நல்லது. மற்றபடி வந்து ரோகிணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய தொழில் தொடங்கலாமான்னு கேட்டிங்கன்னா அந்த டைமில் தாராளமாக தொடங்கலாம். பட் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஜாதகத்தை நீங்கள் எப்போவுமே ரெகுலராக பார்க்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அனலைஸ் பண்ணிட்டு பண்ணுறதுங்கிறது, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போகிறதுங்கிறது நல்லது. அதே சமயம் ரொம்ப நாளாக வந்து வீட்டுக்கு வந்து அப்ளைன்சஸோ இல்லை ஃபர்னிச்சரோ வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தவங்க இந்த டைமில் வந்து நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் வந்து ஒரு சிலர் அந்த ஃபர்னிச்சர் அப்ளைன்சஸ் வாங்குறதுக்காக ஒரு சிலர் வந்து கடன் பட நேரிடுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறதால நீங்கள் உங்களுக்கு அவசியமான பொருட்களை மட்டும் வாங்கிக்கிறதுங்கிறது நல்லது. மற்றபடி வந்து பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 2019ஆம் வருடம் வந்து பல வகையிலையும் முன்னேற்றமான பயிற்சிகளை நடக்கக்கூடிய முன்னேற்றமான மாற்றங்கள் தான் நடக்கக்கூடிய அமைப்பாக வந்திருக்கு. எஸ்பெஷலி வந்து ராகுகேது பயிற்சி வந்து கொஞ்சம் நெகட்டிவாக இருந்தாலும் குரு பகவான் வந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்குவார். ஸோ இந்த பரணி நட்சத்திரம் வந்து 2019ஆம் ஆண்டு மேலும் நல்லபடியான பலன்கள் அமைய என்ன பண்ணலான்னு பார்க்குறப்போ உங்கள் பரணி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் வந்து பெருமாளை சேவிச்சுட்டு வர்றது, பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது, உங்கள் பேரில் வந்து பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணுறதுங்கிறது வந்து பல வகையிலையும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 2019 புத்தாண்டில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய பயிற்சியாக இருக்கும். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.